இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
அரசு பள்ளி கழிவறையா இது? கட்டி கொடுத்த திமுக எம்எல்ஏ. எல்லாமே புது டெக்னாலஜி, வியக்க வைக்கும் கட்டமைப்பு. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்டது சின்ன காஞ்சிபுரம். இப்பகுதியில் உள்ள பி எம் எஸ் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி நீண்ட ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. சுற்று வட்டாரத்தில் பிரபலமான பள்ளியான பி எம் எஸ் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இந்த கல்வி ஆண்டில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் மாணவிகளுக்கு எண்ணிக்கைக்கேற்ப கூடுதல் கழிப்பறை வேண்டும் என திமுகவின் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சி வி எம் பி எழிலரசனிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. உடனே பள்ளி மாணவிகளின் கோரிக்கையை ஏற்ற சட்டமன்ற உறுப்பினர் சி வி எம் பி எழிலரசன் பள்ளி வளாகத்தில் கழிவறை கட்ட காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி நிதியிலிருந்து நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் ரூபாயை ஒதுக்கீடு செய்தார். அதிலும் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கட்டப்படுகின்ற கழிவறை அதிநவீன வசதிகளுடன் இருக்கும் வகையில் திட்டமிட்டு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அடிக்கல் நாட்டி பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிலையில் அதிநவீன வசதியுடன் கட்டப்பட்டு வந்த கழிவறை பணிகள் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் முடிவுக்கு வந்தது. சுமார் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட இந்த கழிவறையில் தானியங்கி மின்னணு மூலம் இயங்கக்கூடிய வகையில் இருபது வெஸ்டர்ன் டாய்லெட்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான கழிப்பறை, கை கழுவும் தானியங்கி குழாய்கள், நாப்கினுக்கென்று தனி அறை, தொற்று பரவாமல் தடுக்க நாப்கின் அழிக்கும் கருவி என்று பல வசதிகளுடன் கழிவறை கட்டி முடிக்கப்பட்டது. இந்த நிலையில் தனது தொகுதி நிதியில் கட்டப்பட்ட நவீன வசதிகளுடன் கூடிய கழிவறையை காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சி வி எம் பி எழிலரசன் பள்ளி பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். தமிழகத்தில் முன்னோடியாக திறக்கப்பட்ட உயர்தர நவீன வசதி கொண்ட அரசு பள்ளி கழிவறை இது என்பது குறிப்பிடத்தக்கது. நவீன வசதியுடன் அமைக்கப்பட்ட கழிவறையை திறந்து வைத்து செய்தியாளர்களிடம் பேசிய காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், பெண்கள் படிக்கக்கூடிய பள்ளிகளில் பயன்படுத்தக்கூடிய கழிவறைகள் மிகவும் சுகாதாரமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கழிவறைகளில் இருந்துதான் அதிகளவில் சுகாதார சீர்கேடு மற்றும் தொற்றுகள் ஏற்படுகிறது. எனவே கழிவறை நவீன முறையில் கட்ட வேண்டும் என்ற நோக்கில் அரசு பள்ளியில் முதல் முறையாக இந்த கழிவறை கட்டப்பட்டுள்ளது. தனியார் பள்ளியிலும் இல்லாத அளவிற்கு கட்டப்பட்டுள்ள இந்த கழிவறையை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் கட்ட அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தலைமையில் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. இங்கு கட்டப்பட்டுள்ள இருபது தனி கழிவறை, மாற்றுத்திறனாளிகளுக்கான தனி கழிவறை இவை அனைத்தும் தானியங்கி மூலம் செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் நாப்கின் அழிக்கும் கருவியும் தனி அறையில் பொருத்தப்பட்டுள்ளது. கழிவறையில் உள்ள மின்னணு தானியங்கி மின்சாரம் இல்லை என்றாலும் செயல்படும் வகையில் சூரிய ஒளி மின்சார தகடுகளும் பொருத்தப்பட்டு இணைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன. பள்ளியில் கல்வி கற்கும் மாணவிகள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கல்வி பயில வேண்டும்.
அதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் நமது திராவிட மாடல் அரசு முன்னெடுத்து வருகிறது என்று காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் நெகிழ்ச்சியாக பேசினார்.
சுகாதார கேடு ஏற்படுவது, இந்த மாதிரி தொற்று ஏற்படுவது என்பதெல்லாம் இந்த கழிவறையின் மூலமாக என்று கண்டறிந்திருக்கிறார்கள். மருத்துவர்களுடைய கமெண்ட்ஸும் அதான் இருக்குது. அதனால் அதில் அதிகமாக கவனம் செலுத்தணும்னு சொல்லிட்டு பொதுவாகவே டாய்லெட்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுன்றது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து செய்யக்கூடிய பணியை தான். ஆனால் அந்த கழிவறையை ஒரு நவீனமயமாக்கியதாக, சுகாதாரம் மிக்கதாக இருக்க வேண்டும் என்பதற்காக இங்கே வந்து முதல் முறையாக நான் அறிந்த வரையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் அவரோடு உரையாடிய பொழுது எந்த தனியார் பள்ளியில் கூட இது போன்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்படவில்லை என்று சொன்னார். எனவே அவர் பார்வையிடவும் அவர் விரும்பியிருக்கிறார். வருகிற காலங்களில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பெண்கள் பள்ளிகளில் இதை செயல்படுத்துவதற்கான திட்டங்களை வகுப்போம் என்றும் அவர் ஒரு சஜஷனில் இருக்கார். இது எப்படிப்பட்டதாக இருக்கிறதுன்னு சொன்னால், இருபது கழிவறைகள் பொது இவங்களுக்கும் மாற்றுத்திறனாளிக்கு என்று ஒன்றும் என்று கழிவறை இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இது எந்த விதமான நேரடி இது பயன்பாடு கைகள் அது மாதிரி பயன்பாடு இல்லாமல் சென்சார் என்று சொல்லக்கூடிய மின்னணு சாதனத்தின் மூலமாகவே சுத்தம் செய்யக்கூடிய எல்லா வசதிகளும் செய்யப்பட்டிருக்குது. கையளம்பும் கை கழுவக்கூடிய ஒரு குழாய்களும் கூட அதே மாதிரி சென்சார் பொருத்தப்பட்டு நேரடியாகவே அதை கை கழுவக்கூடிய ஒரு வசதியும் அவர்கள் கைகளை உலர்த்துவதற்கான கருவிகளும் வைக்கப்பட்டிருக்கு. அதே போல் மாணவிகளுக்கு பெண்கள் என்று சொல்கிற பொழுது அவர்களுக்கு இந்த நாப்கின்ஸ் தேவைப்படுகிற சூழல் இருப்பதனால் அதை டிஸ்பென்சிங்க்கான ஒரு ரூமே வச்சு அதில் அவங்களுக்கான ஃப்ரீ டிஸ்பென்சிங் நாப்கின் ரூமே ஒன்று அங்கே பொருத்தப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சில தோழர்கள் என்னோட கேட்டதின் அடிப்படையில் நானே கூட யோசிக்கல, உண்மையாக சொன்னோன்னா நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க, ஆனால் இது வந்து இப்போ கரண்ட்டு நின்றுடுச்சுன்னா இது எப்படி வந்து ஆப்ரேட் ஆகும் அப்படின்னாங்க. ஆக்சுவலாக டெக்னிக்கலி ஒரு வார்த்தை இருக்குது, ஆப்ரேட் பண்ணுறதுக்கு அங்கே வந்து பட்டன் இருக்குது. அந்த பட்டன் மட்டும் ப்ரெஸ் பண்ணாலே ஆப்ரேட் ஆகும். அது ஆகாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா சென்சார் நின்று போயிடுச்சுன்னா அதுக்காக ஆகாதுன்னு ஒன்று கிடையாது. பட்டன் ஒன்று ப்ரெஸ் பண்ணாலே ஆகும். அந்த ப்ரொவிஷனும் அதில் இருக்குது. இருந்தாலும் அதையும் அவங்க கைப்படுறதுக்கோ போகிறதோ அதில் ஒரு சூழல்கள் வர வேண்டாம் என்பதற்காக சூரிய ஒளி மின்சாரம் தயாரிக்கக்கூடிய அந்த ஒரு யூனிட்டுக்கு மட்டும் தனியாக ஒன் கேவி அளவிற்கு அந்த சோலார் சிஸ்டம் மின் சக்தி தயாரிப்புக்கான அந்த இதுவை இங்கே பொருத்துகிற பணியும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. எனவே சற்றப்ப நாற்பத்தொம்போது புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் ஒரு நவீன கழிவறை முதல் முறையாக காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள பிஎம்எஸ் அரசு மேல்நிலை பெண்களுக்கான பள்ளியில் திறந்து வைக்கப்பட்டிருக்கு, பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. இதற்காக டிசைனிங்காக ஒர்க் பண்ண நம்மளோட எம்இ அவரோட டீம், இன்ஜினியரிங் டீமுக்கு முதல்ல இந்த நேரத்தில் நான் உண்மையிலே நன்றி நன்றி சொல்லுவோம். ஏன்னா அந்த குறிப்பிட்ட இடத்திற்குள்ளாக சரியான டிசைனிங் செய்து செய்து கொடுத்துருக்கார்கள். எனவே இந்த ஒரு கழிவறை என்பது மாணவிகளுக்கு உண்மையிலே ஒரு சுகாதாரமிக்க ஒன்றாய் அமைய வேண்டும் என்பதுதான் எங்களோட உள்நோக்கம். அது நிறைவேறும் என்று கருதுகிறேன். இதை போன்ற கழிவறைகள் இனி வரும் காலங்களில் பிற அரசு பெண்கள் பள்ளிகளிலும் அதிகமான உள்ள மாணவிகள் பயிலக்கூடிய பள்ளிகளிலும் இதை கட்டுவதற்கான திட்டமிடுதல் இனி வகுக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.